ஹலோ எவ்ரிஒன், நம்ம இந்த வீடியோவில் வந்து சிலபஸில் நியூ சிலபஸில் அகரமுதலி அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருக்காங்க. அது ரிலேட்டடாக சிறப்பு தமிழில் சில கண்டென்ட் இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, குவலயம் என்றால் உலகம், வையகம், ஞாலம், புவி, புவனம், அகிலம், அண்டம், பார், தரணி, பூமி ஆகிய சொற்களும் உலகம் எனும் பொருளை தருகின்றன. சரிங்களா? அப்போ ஒரு சொல் தரும் பல பொருள். ஸோ அதில் கூட கேட்கலாம், குவலயம் அப்படின்னா என்ன, குவலயம்னா என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்து ஆதி என்பதற்கு முதல் என்னும் பொருள் உண்டு. சரிங்களா? ஆதி என்பது முதல் என்னும் பொருள் உண்டு. ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி தொகுத்து விளக்கும் நூல் தான் நான். அதை தான் அகரமுதலி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழில் முதன் முதலாக இங்கே பாருங்க, தமிழில் முதன் முதலாக அகராதி என்ற சொல்லை பயன்படுத்திய நூல் 1594இல் எழுதப்பட்ட அகராதி நிகண்டு எனும் நூலாகும். இதன் ஆசிரியர் சிதம்பரத்தில் வாழ்ந்த ராவண சித்தர். ஸோ ரவண சித்தர் அந்த மாதிரி. சரிங்களா? அப்போது அகராதி அப்படிங்கிற வேர்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நூலை பயன்படுத்தினாங்கன்னா அகராதி நிகண்டு. அதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம், எந்த வருஷம் கூட கேட்கலாம், 1594. அடுத்து நிகண்டு என்பது வடச்சொல். இச்சொல்லுக்கு தமிழில் சொற்றகை, தொகுப்பு அகராதி, தொகை அகராதி, தமிழ்ப்பா அகராதி, தொகுதி கூட்டம் என பல பொருள்கள் உள்ளன. அடுத்து இங்கே பாருங்கள், தமிழில் தோன்றிய நிகண்டு, முதலில் தோன்றிய நிகண்டு அப்படிங்கன்னா சேந்தன் திவாகரம். சரிங்களா? இது ஒரு கொஷின். முதலில் தோன்றிய நிகண்டு அப்படின்னு கூட கேட்கலாம், சேந்தன் திவாகரம். நிகண்டு நூல்களில் சிறந்ததாக சொல்லப்படுவது சூடாமணி நிகண்டு. ஸோ ரெண்டு கொஷின் இருக்குது இந்த இடத்துல. என்னென்னா, முதலில் தோன்றிய நிகண்டு சேந்தன் திவாகரம். அந்த நிகண்டு நூல்களில் சிறந்ததாக சொல்வது சூடாமணி நிகண்டு. சரிங்களா? அடுத்து சூடாமணி நிகண்டில் விலங்குகளின் இளமை பெயரை அறிய விரும்பினால், சரிங்களா, முதலில் விலங்கின் பெயர் தொகுதியை காண வேண்டும். இப்போ வந்து விலங்கு அந்த இளமை பெயர்கள்லாம் எந்த நூலில் இருக்குன்னு கூட கேட்கலாம். அது சூடாமணி நிகண்டு. ஸோ அந்த பிள்ளை மரபு, விலங்குகளின் பிள்ளை மரபு என்னென்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், பரல், பிள்ளை, குட்டி, குளவி, பார்ப்பு, குருளை, கன்று, மறி, போதகம். சரிங்களா? மறிப்பதம் புதுசாக இருக்குது பாருங்கள். பிள்ளை மரபில் விலங்குகளின் இளமை பருவத்தில் மறி, போதகம் ரெண்டு வேர்டும் புதுசாக இருக்குது. இதில் கொடுத்துட்டு பொருந்தாது இது கூட கேட்கலாம். ஸோ மறி, போதகம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து அகராதி வகைகள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க.
என்னென்னா சிறுவர் அகராதி, எதுகை மோனை அகராதி, மரபுத்தொடர் அகராதி, வட்டார வழக்கு, கலைச்சொல், பழமொழி அகராதி, மேற்கோள் அகராதி, ஒரு பொருட்பன்மொழி அகராதி, எதிர்ச்சொல் அகராதி, ஒலி குறிப்பு அகராதி, ஒலிப்பு அகராதி, அடுத்து வணிக சொல் அகராதி, கணினி சொல் அகராதி, மருத்துவ சொல் அகராதி, அலுவலக பயன்பாட்டு சொல் அகராதி, ஆட்சி மொழி அகராதி, இணைய அகராதி, பொறியியல் சொல் சார்ந்த அகராதி, தத்துவம் சார் அகராதி, சமய கருத்துசார் அகராதி, இலக்கவியல் சார்ந்த அகராதி, அயற்சொல் அகராதி. ஸோ இத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். அடுத்து சதுர அகராதியை உருவாக்கியவர் யார்? வீரமாமுனிவர். இவர் வந்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். இயற்பெயர் கான்ஸ்டன்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் சதுர அகராதியினை 1732 தொகுத்தார். அடுத்து சதுர் என்பதற்கு 4 என்பது பொருள். இந்நூலில் பெயர், பொருள், தொகை, தொடை என்னும் வரிசை முறையை நான்காக பகுத்து பொருட்களுக்கு பொருள் விளக்கம் தந்துள்ளார். ஸோ இது வரிசை முறை கூட என்னென்னு கேட்கலாம். பெயர், பொருள், தொகை, தொடை என்னும் வரிசை முறையில். ஸோ ஆர்டர் கூட கேட்கலாம். பெயர், பொருள், தொகை, தொடை. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டு. எந்த வருஷம்? 1732. அடுத்து இங்கே பாருங்கள், இது அயல்நாட்டவர் மட்டும்தான் வந்து அகராதி இது பண்ணியிருக்காங்க இல்லை, தமிழர்களும் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சென்னை பல்கலைக்கழகத்தாரால் வெளியிடப்பட்ட தமிழ் அகராதி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். தமிழ் லெக்சிகன், சரிங்களா? தமிழ் லெக்சிகன். அப்போ தமிழ் இது சென்னை யூனிவர்சிட்டி. அப்போ தமிழ் லெக்சிகன் வந்து யார் வந்து வெளியிட்டா அப்படின்னு கூட கேட்கலாம். சென்னை பல்கலைக்கழகம். இவ்வகராதி சொல்லுக்கான விளக்கங்கள் 7 கூறுகளாக கொடுக்கப்பட்டுள்ளன. அப்போ எத்தனை கூறுகள் அப்படின்னு கூட கேட்கலாம். 7 கூறுகள். அப்போ சொல்லுக்கான விளக்கங்கள் எத்தனை கூறுகளாக கொடுக்கப்பட்டுள்ளன? 7 கூறுகள். அடுத்து உங்களுக்கு தெரியுமா அந்த இதில் வந்து அகராதி, சதுர அகராதி யார் எழுதுனா வீரமாமுனிவர். தமிழ் ஆங்கில அகராதி பெப்ரீசியஸ், பட அகராதி ராமநாதன், தமிழ் சொற்பிறப்பியல் ஒப்பியல் அகராதி ஞான பிரகாச அடிகள், திராவிட சொல் பிறப்பியல் அகராதி ப்ரோ எமினோ, பழமொழி அகராதி யார் எழுதுனாங்கன்னா பெர்சிவல். அடுத்து நிகண்டு. நிகண்டு யார் எழுதியிருக்காங்கன்னா திவாகர நிகண்டு திவாகரர், பிங்கள நிகண்டு பிங்களர், சூடாமணி நிகண்டு மண்டல புருடர், அகராதி நிகண்டு சிதம்பர ரேவண சித்திரர், கயாதர நிகண்டு கயாதரர், உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். இது கூட கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அடுத்து அபிதான சிந்தாமணி, அதுவும் வந்து ஒரு கலைக்களஞ்சியம். அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அபிதான சிந்தாமணி அப்படின்னா ஒரு கலைக்களஞ்சியம். இன்னும் இந்த நூலில் புலவர்கள், பழம்பெரு இலக்கியங்கள், இலக்கிய கதை மாந்தர்கள், கோவில்கள் இந்த மாதிரி விவரங்களும் செய்திகளும் இடம்பெற்றுள்ளன. அது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்.